பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே பேரூரில் காவேரி குடிநீர் குழாய் உடைந்து குடிநீர் பதினைந்து நாட்களுக்கு மேலாக வீணாகி சாலையில் செல்கிறது. சரிசெய்ய பொதுமக்கள் கோரிக்கை. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மருதூர் காவிரி ஆற்றிலிருந்து சிவகங்கை காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் அமைக்கப்பட்டு ட்ரையல் தண்ணீர் சரிபார்க்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பணிக்கம்பட்டி தோகைமலை நெடுஞ்சாலையில் கூடலூர் ஊராட்சி பேரூரில் காவிரி கூட்டு குடிநீர் திட்ட குழாய் உடைப்பு ஏற்பட்டு கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக குடிநீர் வீணாகி நெடுஞ்சாலையில் செல்கிறது. மேலும் குளம் போல் தேங்கி நிற்கிறது. மேலும் இந்த சாலையில் அரசு பேருந்து மற்றும் கனரக வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் சென்று வருகிறது. நெடுஞ்சாலையில் குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வீணாகி செல்வதுடன் பொதுமக்களுக்கும் பல்வேறு தொற்று நோய்கள் பரவ காரணமாக இருந்து வருகிறது. தேங்கி நிற்கும் குடி தண்ணீரால் கொசுக்கள் உற்பத்தியாகி வருகிறது. குடிநீர் குழாயை சரிசெய்து தேங்கிய தண்ணீரை வெளியேற்ற சிவகங்கை காவிரி கூட்டு குடிநீர் திட்ட உதவி செயற்பொறியாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கிராம பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.